ஸ்ரீ ரமண அருளமுதம். பாபி என்ற எண்ணம் எதற்காக? பக்தரின் கேள்வி. நித்திய கர்மானுஷ்டானத்தை கூட சரிவரச் செய்யாத பாபினான். அதனால் என் அடுத்த ஜன்மா என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டி வருமோ தெரியவில்லை. பகவானே, தாங்கள்தான் என்னைக் காத்தருள வேண்டும். பகவானின் பதில்: நான் பாபி என்று எதற்காக நினைக்கிறீர்கள்? கடவுளை நம்பினால் ஜென்ம ஜென்மமும் அவர் காத்தருள்வார். பாரத்தையெல்லாம் அவரிடம் ஒப்புவித்துவிட வேண்டும். திருவாசகத்தில் ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப் பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றே ஆயக்கடவேன் நானோதான் எனதோவிங் கதிகாரம் காயத்திடுவாய், உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே என்று விளக்கப் பெற்ற பரிபூரண ஆத்ம சமர்ப்பணம் ஒன்றே வேண்டும். அதுவே நம்மை என்றென்றும் காக்கும். ஆதாரம்: ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள். பின்குறிப்பு: மேற்கண்ட திருவாசகத்தின் பொருள்: நெற்றியில் கண்ணுடைய பெருமானே, நாயினும் கீழான நாயை ஒத்த அடியேனை விரும்பி நீயே ஆளாக ஏற்றுக்கொண்டனை. எனக்கு இனிவர இருக்கும் மாயா காரியமான பிறவிகளை உன்வசமாக வைத்திருப்பதல்லாமல் நானோ இதனைப் பற்றி ஆராய கடமைப்பட்டவன். இதில் அதிகாரம் என்னுடையதோ? உடற்சிறையில் இடு, அல்லது உன்னுடைய திருவடியின் நிழலிலே இருத்து எது வேண்டுமாயினும் செய்.